சௌந்தர்யாவை பத்தி இவ்வளவு பேர் வந்துட்டு புகழ்ந்து வச்சிருக்காங்களா? அச்சோ தாங்க முடியலையே. சௌந்தர்யாவுக்கு வந்து எவ்வளவு ஃபேன் பேஸ் வந்து டாப் ஒன்ல நின்னாங்க. பிஆர் டீம்லாம் வந்துட்டு கவனங்களே கலந்து போய் போயிட்டானுங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் பார்த்தா அவங்க ஆக்டிவிட்டியும் சரி, அவங்க ஆட்டிடியூடும் சரி, அவங்க ரியாக்ஷன் சரி, இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா மக்களே வந்துட்டு நாங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு வீணாக்கிட்டு இருக்கோமா உள்ளுக்குள்ள அப்படிங்கிற அளவுக்கு வந்து பிஆர் டீம் வந்துட்டு அவனுங்களே கொஞ்சம் கொஞ்சமா கலந்துட்டு போறானுங்க. இந்தாமா நீ கொடுத்த காசு எனக்கு வேணாம், நீ வந்துட்டு அங்கிட்டு போயிரு, நான் நீ பண்றதை பார்த்தா எங்களுக்கே வந்துட்டு காண்டாவது, மக்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பிஆர் டீம்ஸே வந்துட்டு அவங்க வச்சிருந்த பிஆர் டீம்ஸே வந்துட்டு கதற அளவுக்கு வந்துட்டு இப்ப இருக்காங்க. பாத்தீங்கன்னா போன வாரம்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு Pavithra வந்துட்டு டாப் ஒன்ல இருந்தாங்க. அது நான் அப்பயே நான் சொல்லியிருந்தேன், ஓகேங்களா? ஓட்டிங் லிஸ்ட்ல நான் அப்பயே சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னு பாத்தீங்கன்னா, இது வந்துட்டு முத்துக்குமார், அந்த ஒரு முத்துக்குமாரோட ஓட்டிங்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ராணுவோட ஓட்டிங்கு, அதெல்லாம் வந்துட்டு கூட்டு சேர்ந்துதான் வந்துட்டு Pavithra க்கு அதிகமான ஓட்டு வந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஆனா இப்ப பார்த்தா அவங்க தான் இப்ப எவிக்ஷன் ஆக போறாங்க அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. என்ன யார் ஓட்டிங் லிஸ்ட்ல இருக்கா அண்ட் யாரு அதிகபட்சம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் அந்த வீடியோல சொல்றேன். மறக்காம ஃபுல் வீடியோ பாருங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கப்பா. என்னப்பா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் கூட பண்றதுக்கு ரொம்ப கூச்சப்படுறீங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில என்ன நீங்க முன்னேறலாம். நானும் கொஞ்சம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல வந்துட்டு தலைவன் இருக்காப்ல முத்துக்குமரன். நான் எப்பயுமே சொல்றேன், தலைவன் வந்து அடிச்சுக்கவே முடியாது, வேற மாதிரி அப்படியே கிரி பிரி பிரிதான் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு வந்துட்டு தலைவன் வந்துட்டு இருப்பாப்ல. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓட்டு. அந்த எவனாச்சும் ஒரு ரெண்டு லட்சம் வாங்கியிருக்கானா பிக் பாஸ்ல? கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஓட்டு எவன் வாங்கியிருக்கான் அதை மட்டும் நீங்க சொல்லுங்களேன். ஆனா தலைவன் வந்துட்டு எந்த ஒரு டீமும் வச்சுக்காம அவ்வளவு கவலை வந்துட்டு ஆஹ் எப்படி சொல்றது, அவ்வளவு வந்துட்டு ஸ்ப்ரெட்டான ஆளே கிடையாது, ஓகேங்களா? அவ்வளவு இது ஸ்ப்ரெட்டான ஆளு கிடையாது. மேபி வந்து ஸ்ப்ரெட்டான ஆள் தான், அதிகபட்சம் ஸ்ப்ரெட்டான ஆளு கிடையாது. இருந்தாலும் இவ்வளவு ஓட்டு வாங்கி அவன் வந்து அந்த ஒரு நேர்மையா விளையாடுறது இருக்கு பாருங்களேன், அந்த நேர்மை கேமை கேமா பாக்குறது, அந்த ஒரு இதுனால மட்டும்தான் தலைவன் வந்துட்டு டாப் ஒன்ல எப்பயுமே முத்துக்குமாரன் வந்துட்டாவே அங்க வந்துட்டு யாருமே அசிச்சிக்க முடியாது. டாப் ஒன்னு தான் தலைவனுக்கு தான் இந்த இந்த வருஷம் வந்து டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது திட்டவட்டமா நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஆனா இந்த கேம் வந்துட்டு கண்டினியூவா விளையாண்டாருன்னா கண்டிப்பா வந்து. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவர் வந்து வேற மாதிரி வந்துட்டு டைவர்ட் ஆயிட்டாருன்னா இந்த ஒரு இன்னும் ஒரு நாலு வீக் இருக்கு, இந்த வீக்கை சேர்க்காதீங்க, அந்த வீக்ல வந்து மேபி வந்து மாறதுக்கு அதிகமான சான்ஸ்கள் இருக்குது. அண்ட் முத்துக்குமார் கிட்டத்தட்ட டாப் ஒன்ல இருக்காப்ல. அண்ட் எப்பயுமே வந்துட்டு தலைவன் நம்ம பார்க்கும் போதெல்லாம் எப்பயுமே டாப் ஒன்ல இருக்காப்ல. இல்ல வந்த ஒரு ரெண்டு வாரமோ ஒரு வாரமோ தான் என்னமோ சௌந்தர்யா டாப்ல இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க டர்ருன்னு கிழிஞ்சு போட்டு பின்னாடி போயிட்டாங்க. நெக்ஸ்ட் ராணுவ ராணுவ என்ன காரணம் பாத்தீங்கன்னா, நேத்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு ஜெஃப்ரியா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு கேவலமா பேசுனாங்க. அவன் பொய்யா நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு நடிக்கிறான்னு சொன்னது கூட ஓகே. அதுக்கப்புறம் சௌந்தர்யா பண்ணது பாருங்க, நான் அவனை சாரி கேட்கே எந்திரிக்கல, அவன் மேலதான் தப்பு, அவன் தான் பண்ணது தப்பு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவனை மைண்ட் வாய்ஸ் பண்ணி இல்ல புரியல என்னடா டேய் அவன் எவனாச்சும் கையை உடச்சுக்கோனா, இது இந்த ஒரு டாஸ்க்குக்காண்டி ஒரு ஆக்டர் வந்துட்டு ஒருத்தன் கையை உடச்சுக்கோனா, நான் இந்த ஒரு ஆக்டிங் பண்ண போறேன்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவ்வளவு பெரிய Vijaysethupathi ஹோஸ்டே வந்துட்டு நினைச்சு கையை உடச்சுக்கோரா எப்படா இதெல்லாம் இப்ப வாய் கூசுமா கூசாதான்னு தெரியல சௌந்தர்யாக்களை போய் பேசுறதுக்கு. ஏன்னா அவன் வந்துட்டு பொய்யா நடிச்சானா அது வந்துட்டு அவன் மேலதான் தப்பா, உளுந்தது வந்து அவன் மேலதான் தப்பா, அவன் தான் கரெக்டா கிளியர் அண்ட் கட்டா தெரியுது. ரெண்டு பேருமே வந்துட்டு ரெண்டு பேருமே கேஷுவலா வந்துட்டு தள்ளிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த இதுல கீழே விழுந்துறான். கீழே விழுந்துட்டு கரெக்டா ஜெஃப்ரி வந்துட்டு கரெக்டா இந்த பொசிஷன் வந்து டக்குன்னு அழுத்திடுறான். அழுத்தும் போதுதான் வந்துட்டு அந்த ஒரு இடத்துல பெயின் ஆகுது. அதனாலதான் வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு அந்த ஒரு இது அந்த லெக் லெகமெண்ட்ரி ஆஹ் லெகமெண்ட்ரி அந்த ஒரு இது வந்துட்டு நடந்துச்சு. அண்ட் அதனாலதான் வந்துட்டு அதுக்கப்புறம் சௌந்தர்யாவும் வந்துட்டு ஜெஃப்ரிட்ட போயிட்டு அவன் வந்துட்டு நான் சாரி கேட்க எந்திரிக்கல, எல்லாருமே சாரி கேட்கும் போது ஆனா இது மட்டும் பெரிய இது மாதிரி ஆஹ் அந்த மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு இருக்கு. சொல்ல போனா அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செம்ம காண்டாது. அவர் வந்துட்டு கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஓட்டு வாங்கிட்டு அவர் ரெண்டாவது இடத்துல இருக்காரு. மேபி வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு டாப் ஒன்ல இருந்தாலும் லாஸ்ட்ல தான் எனக்கு தெரிஞ்சு ஆஹ் சேவ் பண்றாங்க. அது என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. அன்அபிஷியல் ஓட்லயே இவ்வளவு ஓட்டிங் இருக்கும்போது தலைவனை வந்து டாப் கீழே வந்துட்டு கொண்டு வந்து இது பண்றது எனக்கு தெரிஞ்சு இது எனக்கு ஏதோ கோல்மால் உள்ளுக்குள்ள நடக்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சௌந்தர்யா சௌந்தர்யா வந்து அறுபதாயிரம் ஓட்டு வாங்கி மூணாவது இடத்துல இருக்காங்க. அதுட்டு எனக்கு ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அது ஏதாச்சும் பண்ணுதான்னு பார்த்தா ஒண்ணுமே பண்ணல. எப்போ ஓட்டு அதிகமா வருதுன்னா எங்க எங்கள் டீம் இருக்கு, எங்கள் பிஆர் டீம் இருக்கு, ராணுவ சொன்ன மாதிரி எங்கள் பிஆர் டீம் இருக்கு, அதிக டீம்கள் நாங்க வச்சிருக்கோம். அதனால நான் எங்களுக்கு வந்து அறுபதாயிரமோ கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் கூட வந்து ஓட்டுகள் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிஆர் டீம் சொல்லிட்டு இருக்காங்க, நான் சொல்ல. நெக்ஸ்ட் Jackqulin Jackqulin கேம்லாம் வந்து சூப்பராகவே இருக்குது. கிட்டத்தட்ட இப்பதான் அவங்க கேம்லாம் வந்து இண்டிவிஜுவல் கேம்லாம் வந்து வேற மாதிரி விளையாண்டுட்டு இருக்கிறது வந்து நல்லாவே தெரியுது. அவங்க கிட்டத்தட்ட வந்துட்டு முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கிட்டு நாலாவது இடத்துல வந்து இருக்காங்க. மேபி வந்துட்டு அவங்களும் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு இந்த மாதிரி கேமே விளையாண்டுட்டு இருந்தா தனியா விளையாண்டு அவங்களுக்கு எப்படி கேம் வந்துட்டு கொண்டு போகணும் அப்படிங்கிறது ஜெஃப்ரி எதிர்த்துதான் சரி, ரயனை எதிர்த்ததான் சரி, அண்ட் சௌந்தர்யா எதிர்த்து இந்த மாதிரி சண்டை போட்டு நல்ல எனக்கு ஒண்ணுன்னா நான் நிப்பண்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சண்டை போட்டு நின்று இந்த மாதிரி வந்து விளையாண்டா எனக்கு ரொம்ப ஒரு எனக்கு தெரிஞ்சு அவங்களும் டாப் த்ரீல வரக்கு வாய்ப்பு இருக்கு. அருண் அருண் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு. அவரும் கிட்டத்தட்ட போன வாரம்லாம் ரொம்ப டிசர்வ் ஆனதுனால மேபி வந்துட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவா கிட்டத்தட்ட அவங்களுக்கு நடந்தது பாசிட்டிவா இருந்துச்சு. இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தை தான் வந்து நெகட்டிவா போச்சு. அதனால மேபி வந்து நிறைய பேர் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா இது சொன்னது வந்துட்டு பாசிட்டிவ் தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எல்லாருமே அருண் பக்கத்து வந்து டைவர்ட் ஆனதை வந்து பார்க்க முடியுது. அண்ட் மேபி வந்துட்டு இன்க்ளூட் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Pavithra. Pavithra என்னடா கிட்டத்தட்ட எங்கடா இருக்காங்க, ரெண்டு நாலு ஆறாவது இடத்துல இருக்காங்க, எங்கடா டாப் ஒன்ல இருந்தாங்களேடா அப்படின்னா எனக்கு நான் தான் சொன்னலைங்க அப்பயே இது முத்துக்குமார் ராண ஓட்டு இந்த மாதிரி ஓட்டுலாம் கலெக்ட் பண்ணி தான் அந்த ஒரு ஓட்டிங் வந்துட்டு Pavithra க்கு வந்துச்சு, இல்லைன்னா கண்டிப்பா வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அண்ட் அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் Deepak வந்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கினாரு. அண்ட் Deepak வந்துட்டு ஏன் ஓட்டு ஏறல அப்படிங்கிறது எனக்கு தெரியல, எனக்கு சுத்தமா எனக்கு தெரியல. என்ன காரணம் தான் அவர் கேம் வந்துட்டு கிட்டத்தட்ட முத்துக்குமாருக்கோட பர்ஃபெக்டா விளையாடுறது வந்து நம்ம Deepak தான். கிட்டத்தட்ட ஈக்குவலா இருக்குன்னு வச்சுங்களேன். முத்துக்குமார் கேமும் Deepak கேமும் ஒரே கன்வென்ட் அண்ட் ஒரே ஈக்குவலா இருக்கிறது வந்து ரெண்டு பேருமே சேமா விளையாண்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் மஞ்சரி மஞ்சரி வந்து இருபத்தஞ்சாயிரம் அண்ட் ரயன் வந்து இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு வந்து ரெண்டு பேருமே வந்து பர்ஃபெக்டான கேமு, சூப்பரா கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேசுற வேண்டிய இடத்துல பேசுறது, சண்டை போட வேண்டிய இடத்துல சண்டை போடுறது, நீயா நானா இருந்தாலும் சரி சண்டை எனக்கு ஒண்ணுன்னா இது நியாயம்னா நியாயம், தப்புனா தப்பு அப்படிங்கிற ரெண்டு பேருமே சூப்பரா பேசுவாங்க. நெக்ஸ்ட் Anshitha. Anshitha எனக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. என்ன காரணம் பாத்தீங்கன்னா நல்லா தான் பண்ணிட்டு இருந்துச்சு. மேபி போக போக பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி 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 கூட அந்த ஒரு ரேஞ்சில இருக்கனால மக்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்காம போயிடுச்சு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அவன் ஜெஃப்ரி கிட்ட வந்துட்டு ரொம்ப ஒரு இது மாதிரி நடந்துகிட்டு ரொம்ப ஒரு எப்படி சொல்றது ஜெஃப்ரி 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 காண்டி தான் கேம், ஜெஃப்ரி காண்டி தான் எல்லாமே எல்லாமே ஜெஃப்ரி ஜெஃப்ரி ஜெஃப்ரின்ட்டு இவனை வச்சு காப்பாத்திட்டு இருக்குது. போன வாட்டி என்ன சொன்னாங்க, அருண் அண்ட் சத்யா தான் காப்பாத்திட்டு இருக்காங்க, ஒன்ன வச்சு அவங்க அரசியல் பண்ற அளவுக்கு வந்துட்டு நம்ம Vijaysethupathi சார் சொன்னது வந்து கிட்டத்தட்ட அதுல யாருக்கு பொருந்தும்னு பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்துட்டு லேடிஸ் கூட இருக்காங்களா அதிகமா, அங்கதான் பொருந்தும் கண்டிப்பா. அதே மாதிரிதான் வந்துட்டு Anshitha Pavithra எல்லாமே அப்படிதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Ranjith, பாவம் தலைவன் வந்து நான் யார் சொன்னேன்னு தெரியும் Ranjith. ஆஹ் இந்த வாரம் எப்படி யாச்சும் Ranjith கிட்டத்தட்ட வந்து பதிமூணாயிரம் ஓட்டு வாங்கி லாஸ்ட் இடத்துல இருக்காரு. அண்ட் இவர் வந்து கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு தான். இருந்தாலும் இந்த வாரம் இருப்பாரான்னு பாத்தீங்கன்னா மேபி எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இல்லை. மேபி நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து இந்த வீக்லி டாஸ்க்ல இது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஏதாச்சும் அவருனால வந்து ப்ரோமோ ப்ரோமோல எதாச்சும் வந்தாருன்னா ஏதாச்சும் ஒரு ஃபயர் மூடு நடந்துச்சுன்னா கண்டிப்பா வந்துட்டு ஓட் லிஸ்ட் மாறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. எனக்கு மேபி எனக்கு இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு யார் வெளியில போவாங்க அதிகமான டிசர்வா இருக்கிறது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ட் Pavithra. அண்ட் எனக்கு தெரிஞ்சு Pavithra கூட போக வாய்ப்பு இல்லை. Ranjith கன்ஃபார்மா எனக்கு தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பா எனக்கு Ranjith போவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதையும் மீறி வந்துட்டு Anshitha போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே கண்டிப்பா வந்துட்டு போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் கேமுமே அங்க தெரியல. நாளைக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அந்த ஒரு கேம் வந்து தெரியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த ஒரு Ranjith பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எதுவுமே பண்ணல. அவர் வந்துட்டு தயவு செஞ்சு எல்லாரும் வெளியில அனுப்புங்க அனுப்புங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எல்லாம் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இதான் வந்துட்டு இப்போ ஒரு லைவ்ல வந்துச்சு ஓட்டிங் லிஸ்டோட அப்டேட். அண்ட் இதுல வந்து நீங்க யாரு வெளியில போகணும் அப்படிங்கிறது நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு தலைவன் போகணும்னு எதிர்பார்க்கிறேன். நான் தான் சொன்னல Ranjith போகட்டும்.